ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Lunch Box Pack பண்ணுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரைஸு, சொரக்காய் கூட்டு, அதை எப்படி செஞ்சோன்னு இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் அவரைக்காய் ஃப்ரை, மோர் மிளகா போட்ட தயிர். இந்த சொரக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சதுங்க. ஆக்சுவலாக வந்து ஜூலை மந்த்து தான் விதை போட்டாங்க, ஆடி மாதம். இப்போ வந்து மூணு மாதத்தில் எவ்வளோ பெரிய சொரக்காய் நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நல்லா தோல் சீவி இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை எப்படி செய்யறதுன்னா, பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர் வந்து குக்கரில் எடுத்துக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவையும் அது கூட ஆட் பண்ணிவிடுவோம். இது கூட வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நம்ம தேவைக்கு ஏற்ப ஏற்ற மாதிரி பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துக்கலாம். நான் நாலு எடுத்துருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு சவுண்ட் அளவுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துருவோம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அவரைக்காய் ஃப்ரை தாங்க எடுத்திருக்கேன். அவரைக்காய் வந்து இது நாட்டு அவரைக்கான்றதுனால கொஞ்சம் நல்லா பூச்சிலாம் இருக்கான்னு செக் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூட வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணுவோம். இது வந்து மூணு சவுண்ட் வச்சோடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாவும், இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண சுண்டக்காய் வத்தலுங்க, அதையும் சேர்த்து தாளித்து இதில் சேர்க்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து தை இது கால் மூடி தேங்காவும் அரைச்சி சேர்க்கணும். இந்த தாளிப்பு வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, மேலேயே இருந்தால் தான் அந்த கிறிஸ்ப்னஸ் போகாமல் இருக்கும். இந்த மாதிரி தாளித்து ட்ரை பண்ணி பாருங்களேன், கூட்டு சூப்பராக இருக்கும்.